உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
காஞ்சிபுரத்தை அடுத்த கருப்படி தட்டடை ஊராட்சியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. கருப்படி தட்டடை ஊராட்சி மன்ற தலைவர் திரு பொன்னா வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த சிறப்பு முகாமினில் ஆண்கள், பெண்கள், முதியோர்கள் என 1000த்திற்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டு தங்களுக்கு தேவையான மகளிர் உரிமைத் தொகை, முதியோர் உரிமைத் தொகை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைத் தொகை, இலவச வீட்டுமனை பட்டா, புதிய குடும்ப அட்டை, புதிய மின் இணைப்பு உள்ளிட்ட பயனாளிகளின் தேவைகளுக்கு ஏற்ப விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து அதிகாரிகளிடம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் திரு CVMP Ezhilarasan அவர்கள் அரசு அதிகாரிகள் உடனடியாக வழங்கிய ஸ்மார்ட் கார்டு என்று அழைக்கப்படும் குடும்ப அடையாள அட்டையை பயனாளிகளுக்கு வழங்கினார். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட தலைமை செயற்குழு உறுப்பினர் MS Sukumar, ஒன்றிய கவுன்சிலர் மலர்கொடி குமார், வட்டார வளர்ச்சி அலுவலர் காஞ்சனா, துணைத் தலைவர் சத்யா புகழேந்தி, வார்டு உறுப்பினர் லோகு, திமுக பொறுப்பாளர் மணி உள்ளிட்ட நகர, ஒன்றிய, பேரூர் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் PHF Periyasamy Paramasivam.
என்னுடைய நேம் வந்து SM பொன்னா வெங்கடேசன், கருப்படி ஊராட்சி மன்ற தலைவர். இங்கே நாங்கள் வந்து உங்களுடன் ஸ்டாலின் இந்த முகாமில் வந்து மக்கள் என்னென்ன குறைபாடு இருக்குதோ அந்த குறைபாடு அதிகமாக மொத்தமே நிறைவேற்றுறதுக்கு வந்து எல்லா துறை அதிகாரிகளும் வந்திருக்கிறாங்க. எல்லா உடைய துறை அதிகாரியும் இங்கே வந்திருக்கிறாங்க. அதை வச்சு எல்லா கோரிக்கையும் பண்ணி இந்த இடத்துல வந்து ஸ்மார்ட் கார்டெலாம் இல்லாமல் இருந்தவங்களுக்கு இப்போது ஒரு பல பேருக்கு வந்து இப்போ எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ வந்து வழங்கினார். சேர்மன் அந்த அம்மா வந்து இருந்தாங்க, அவங்களும் வந்து வழங்கினாங்க. எல்லாம் ஒட்டுமொத்த கட்சி நிர்வாகிகள்லாம் இருந்து சிறந்த முறையில் பண்ணி இன்றைக்கி ஒரு குறைந்தபட்சம் ஒரு 500 பேர்கிட்ட வந்திருக்கிறாங்க. என்ன குறைபாடு இருந்தாலும் அதை வந்து உங்களுடைய ஸ்டாலின் முகாமில் மூலிமா மக்களை குறைய அரங்க தீர்த்து எங்கள் தலைவருக்கு வந்து மீண்டும் ஆட்சியில் அமர்றதுக்காக நாங்கள் கடைசி வரையிலும் உறுதுணையாக இருந்து உழைப்போம் உழைப்போம் என்று நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.